இன்றைய வசனம் ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று இந்த வசனத்தில கூட அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ஒருவேளை நம்ம எந்த ஒரு பலவீனங்கள் ஆனாலும் கூட நாம் சிலுவையை நோக்கி பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் சிந்தின அவருடைய இரத்தத்தை நினைவு கூறுவோம். அவருடைய தழும்புள்ள கரத்தை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையின் மேல் சுமந்தார். நம்முடைய சரீரத்திலே எந்தெந்த பலவீனங்கள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளாலே நாம் இன்றைக்கு குணமாகிறோம். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு கூட நாம் ஜெபித்து ஆண்டவரிடத்தில் அந்த நன்மைகளை நாம் பெறுவோம். பிரியமானவர்களே, இயேசு கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்துக் கொண்டிருந்த போது அவரை கைது செய்தார்கள். மறுநாளிலே அவரை கட்டி பொந்தி பிலாத்தின் இடத்திலே கொண்டு போனார்கள். பொந்தி பிலாத்து இயேசுவை வாரினால் அடித்து சிலுவையில் அறையும்படி ஒப்புக் கொடுத்தான். பிலாத்துவின் அரண்மனையிலே குற்றவாளிகளை விசாரிக்கும் கொடூரமான இடத்திற்கு இயேசு அழைத்துச் செல்லப்பட்டார். ரோமர்கள் குற்றவாளிகளை வாரினால் அடிப்பதற்கு முன்பு வஸ்திரங்களை களைந்து கை கால்களை மேலே தூக்கி கட்டி விடுவார்கள். போர்ச்சேவகர்கள் ஒருவன் ஒரு பக்கத்திலும் மற்றவன் மறுபக்கத்திலும் நின்றபடி மாறி மாறி குற்றவாளியை அடிப்பார்கள். குற்றவாளியை அடிக்க பயன்படுத்தப்படும் சவுக்கு மிகவும் நீளமுள்ளதாக இருப்பதுடன் இரும்பு துண்டுகள், எலும்புகள், கண்ணாடி பீங்கான் துண்டுகள், தூண்டில், முட்கள் ஆகியவை இணைக்கப்பட்டிருக்குமா. இப்படியாக சவுக்கினால் அடிக்கும்போது அது சரீரத்தை ரெண்டு மூன்று முறை சுற்றி வந்து ஆழமாய் சரீரத்தில் பதிந்து விடுமா. அந்த சவுக்கை சரீரத்தை விட்டு இழுக்கும் போது சரீரத்தின் பல பகுதிகளில் இருந்து மாம்சத்தையும் தோலையும் கிழித்து கொண்டு வெளியே வருமாம். பிரியமானவர்களே, நம் இயேசுவும் அப்படித்தான் கோர பாடுகளை பட்டிருப்பார். அத்தனை வேதனைகளையும் அவர் அனுபவி அனுபவித்திருப்பார். பிரியமானவர்களே, நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அவர் எத்தனை அவருடைய சரீரத்திலே வேதனைகளை அடைந்திருப்பார். எல்லாமே நமக்காகத்தானே பிரியமானவர்களே. நாம் அழிந்து போகாதபடி நாம் இந்த உலகத்திலே நாம் பரலோக ராஜ்யத்திற்கென்று நாம் ஒரு ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்தவும், அவர் அண்டை வாழவும், அவர் அண்டையிலே கொண்டு போய் சேர்க்கவும், பரலோகவாசிகளாக மாறுவதற்காகத்தானே நாம் பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் எத்தனை பாடுகளையும் அவர் சகித்து கொண்டார். பிரியமானவர்களே, தோலையும் கிழித்து கொண்டு வெளியே வருகின்ற இப்படிப்பட்ட ஒரு சவுக்கு அடியும் அவர் சகித்து கொண்டார். ரோமருடைய கால பழக்கத்தின்படியே இயேசு நாற்பதற்கு ஒன்று குறைய முப்பத்தி ஒன்பது முறை அடிக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு குற்றமும் அறியாத தேவகுமாரனாய் இயேசு அடிக்கப்பட்ட போது அவருடைய சரீரமெல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கும். அவர் பட்ட சவுக்கடிகளை தனது தீர்க்கதரிசிய தீர்க்க தரிசன கண்களினால் பார்த்த சங்கீதக்காரர் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்பது மூணுல கூட பார்க்கும் பொழுது, உழுகிறவர்கள் என் முதுகின் மேல் உழுது தங்கள் படைச்சால்களை நீளமாக்கினார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, கீலேயாத்தின் மலையில் வியாதிகளை குணமாக்கக்கூடிய பிசின் தைல மரங்கள் உண்டு. அந்த மரங்களை கூரிய கத்தினால் கிழித்து சீவும் போது அந்த பட்டைகள் உரிந்து உரிந்தெடுக்கப்பட்டு சிவந்த நிறத்தில் பிசின் தைலம் வடியுமா. வியாதியுற்றோர் சுஸ்தமாவதற்கு கீலேயாத்தின் தைலத்தை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லி வாசித்து வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டுல கூட வசனம் சொல்கிறது, கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரணவைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சுஸ்தமடையாமல் போனாள் என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோம் பிரியமானவர்களே. சவுக்கடியினாலும் இயேசு இயேசுவானவரின் சரீரம் கிழிந்தது. அவரது உடலில் பல்வேறு பாகங்களிலிருந்து வழிந்து வரும் இரத்தமானது கீலேயாத்தின் பிசின் தைலம் போல நாம் ஒவ்வொருவருடைய வியாதியும் குணமாக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. ஒருவேளை எந்த வியாதிகளின் நிமித்தம், எந்த ஒரு பலவீனங்களின் நிமித்தம், பிசாசினுடைய தொந்தரவுகளின் நிமித்தம் எந்த ஒரு நிலைகளிலும் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ, சரீர பலவீனங்கள் சகித்து கொள்ள முடியவில்லையே, வியாதிகள் என்னை வாட்டுகிறதே, வேதனைகள் என்னை என்னை வாட்டுகிறதே என்று சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களோ, பிசாசினுடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம் என்னை நிம்மதி இழக்கச் செய்கிறதே என்று சொல்லி கலங்குகிறீர்களோ பிரியமானவர்களே, கலங்காதீங்க. கீலேயாத்தின் பிசின் தைலம் போல நம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற நோய்களை குணப்படுத்த முடியும் பிரியமானவர்களே. என் இயேசுவின் ரத்தத்தினால முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. வியாதியையும் குணமாக்க அவர் வல்லமை உள்ளதா வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதற்காகத்தான் அவர் தம்முடைய சரீரம் முழுவதிலும் தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கும் ஒரு அற்புதங்களை செய்வார். உங்கள் நோய்களை குணமாக்குவார். எந்த ஒரு சரீர பலவீனமோ, எந்த ஒரு போராட்டமோ, ஐயோ என்னால நிம்மதியாக வாழ முடியலையேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களோ, கலங்காதீங்க பிரியமானவர்களே. எல்லாரும் கைவிட்டாலும், யார் மறந்தாலும், யார் வெறுத்தாலும், எல்லா உறவுகள் கைவிட்டாலும் மறவாத நேசர் உங்களோடு கூட இருந்து உங்கள் சரீரங்களிலே எந்த பலவீனங்கள் உங்களை வேதனைப்படுத்துகிறதோ, எந்த பாகங்கள் நிமி பாகங்களிலே உங்கள் சரீரத்தின் உறுப்புகளிலே பலவீனப்பட்டு கண்ணீர் வடிக்கிறீங்களோ, ஐயோ என் வேதனைகளை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள், இந்த வேதனையை நான் சொன்னால் கூட யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்கின்ற என்று நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ பிரியமானவர்களே, எத்தனை பாடுகளை என் இயேசு சகித்து கொண்டார் சிலுவையிலே. அவருடைய சரீரத்தின் தோல் முதல் கொண்டு சரீரம் பிக்கப்பட்டு எவ்வளவாய் வேதனை அடைந்திருக்கும். அப்படியானால் உங்கள் சரீரத்தின் அவயங்களிலே எந்த உறுப்பு உங்களுக்கு ஒரு முள்ளாக உள்ளே சரீரத்தின் அவயங்களுக்குள்ளே உள்பாகங்களுக்குள்ளே வேதனையோடு நீங்க தவித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, கண்ணீரோடு வெளியே சொல்ல முடியாதபடி அடக்கி கொண்டு வே வேதனையோடு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, மறைமுகமாக உங்கள் கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார், என் இயேசு பார்க்கிறார் பிரியமானவர்களே. நிச்சயமாக உங்களுடைய தழும்புள்ள இயேசுவின் தழும்புள்ள கரம் உங்கள் காயங்களை ஆற்றும். மறைமுகமாக நீங்க வடிக்கிற கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருவார் பிரியமானவர்களே. எத்தனை வேதனையோடு அவர் சிலுவையிலே தொங்கினாரே, உங்கள் பாரத்தை புரிந்து கொள்வதற்காக, உங்கள் நோய்களை சுகமாக்குவதற்காக, உங்களுடைய குடும்பத்தின் பாரங்களை நீக்குவதற்காக, உங்களை வாழ வைப்பதற்காக, பரலோக ராஜ்யத்தின் புத்திரர்களாய் உங்களை மாற்றுவதற்காக, இந்த உலகத்திலே வாழும் நாட்களிலே இயேசுவின் அன்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, இரட்சிப்பின் சந்தோஷத்தை பூரணமாய் பெற்றுக்கொண்டு தே இயேசுவுக்கும் உங்களுக்கும் உறவு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து எத்தனை பாடுகளை சகித்து கொண்டார் நமக்காக, நம்ம ஒவ்வொருவருக்காக அவர் சகித்து கொண்டார். பிரியமானவர்களை, பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக, பலவீனத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக, நம்மை வாழ வைப்பதற்காக எத்தனை பாடுகளையும் அவர் சகித்து கொண்டார். நீங்க கவலைப்படாதீங்க. எந்த காரியமானாலும் ஏசப்பாவிடத்துல சொல்றதுக்கு பயப்படாதீங்க. உங்கள் அன்புள்ள தகப்பன் அவர், தாயை போல தேற்றுகிறவர், தந்தை போல அணைக்கிற அரவணைக்கிற தகப்பன். அவரை போல ஆறுதல் படுத்தவும் அவரை போல தேற்றவும் எந்த ஒரு மனிதனாலும் முடியாது. பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு பரிபூரண சுகத்தை தருவார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் சகல நோய்களையும் உங்களுக்கு நீக்கி பரிபூரண விடுதலையையும் பரிபூரண சமாதானத்தையும் நிம்மதியும் உங்கள் குடும்பத்திலே தருவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய தழும்புள்ள கரம் ஆண்டவரே, நொறுக்கப்பட்ட கரம் ஆண்டவரே. அப்பா, எந்தெந்த பிள்ளைகள் பலவீனங்களோடு காணப்படுகிறாங்களோ, பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு நீர் எங்களுக்காக சரீரத்திலே ஆண்டவரே பா எங்களுடைய பாவங்களுக்காக நீங்க சிலுவையின் மே சிலுவையை சுமந்தீங்களே ஆண்டவரே. சுமக்க முடியாதபடிக்கு தள்ளாடி நீங்க சிலுவையிலே சுமந்தீங்களே ஆண்டவரே. உலகத்தின் மனுமக்கள் வாழ்ந்திருப்பதற்காக, உலகத்தின் கோடா கோடி மக்கள் வாழ்ந்திருப்பதற்காக தள்ளாடி நடந்தீங்களே. தூக்கி சுமப்பதற்கு பலன் இல்லாதபடி சிலுவையை தூக்கி சுமந்து சென்றீங்களே ஆண்டவரே. உம்முடைய சரீரத்தில் ஆண்டவரே எத்தனை பாடுகள், எத்தனை வேதனைகள் அப்பா, அத்தனை வெற்றியும் எங்களுக்காக நீங்க சகித்து கொண்டீங்களே. இன்றைக்கும் வேதனையோடு கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு, எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் எந்தெந்த தேவைகளுக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ, சரீரத்தின் பலவீனங்களுக்காக, குடும்பத்தின் தேவைகளுக்காக, எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ, அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அந்த பிள்ளைகளுக்கு பரிபூர்ண விடுதலையை கொடுங்கப்பா. எந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாங்களோ, அவர்களுக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து ஆண்டவரை, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான் என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியாக பாவங்களை உம்முடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு ஆண்டவரே மனம் திரும்பி ஆண்டவரை உம்முடைய இரட்சிப்பின் சந்தோஷத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரை நிம்மதியை அடையட்டும் ஆண்டவரே. எத்தனை நாட்கள் இந்த பாவத்தின் கூற்றுக்குள்ளே, இந்த பாவத்தின் சேற்றுக்குள்ளே ஆண்டவரை வாழ்ந்து கொண்டு நிம்மதியற்று திரிந்து கொண்டு இருக்கிறாங்களோ, அவர்களெல்லாம் கண்ணோக்கி பார்த்து என் இயேசுவின் அண்டை வர இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரை பாவங்களை ஆண்டவரை உணர்த்தி இவர் இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை இந்த நிமிடத்திலும் கூட பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் பாவத்துக்குள்ளே மூழ்கியிருப்பார்கள். ஆனால் இதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஏசப்பா நீங்க இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. விடுதலையை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து இவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பாவம் இவர்களை தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம் சகல வியாதியையும் குணமாக்க வல்லவராம். யாராயிருந்தாலும் பேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. யாராயிருந்தாலும் பேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்துடன் உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கருத்துடன் உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.